ஸோ நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துனே இருந்தீங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்ல இருக்கோம். நீங்க பார்த்துனே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டியும் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்துன்னே இருங்க. பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ், கொஞ்சம் ஹெவியா இருக்கலாம். முந்நூறுரூபா, நானூறுரூபா, ஐநூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்க, எக்ஸைட்டடாக இருப்பீங்க. எவ்வளோ மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்கு, நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நெக்லெல்லாம் பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான மிரர் ஒர்க் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது தவிர்த்து இந்த மாதிரி கூட யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு முன்னாடி அவைலபிள் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, த்ரீ பீஸ் பாட்டம் வேரும் கிடைக்கும், அலாங் வித் துப்பட்டாவும் உங்களுக்கு இருக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பாட்டம் வேர் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் வேரும் நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ், நல்ல என்ன சொல்றது சில்வர் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, அது தவிர்ந்தும் நம்ம கிட்ட பார்த்துன்னீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சில நீங்க போனீங்கன்னா ஃபேன்சிலையும் நம்ம கிட்ட அழகான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. கோல்டன் ஜரி ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்புறமா சீக்வன்ஸோட ஒர்க் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து கீழே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா தாமின்ல கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லா பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் கிடைக்கும். அதுல பாட்டம் வேர் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாட்டம் வேரும் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அற்புதமா நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட துப்பட்டா கூட கிடைக்கும். அதுவும் நல்ல அழகான ஃபேன்சி ஒர்க்ல உங்களுக்கு இந்த மாதிரி நம்மகிட்ட துப்பட்டாவும் கிடைக்க போகுது. நல்ல பியூட்டிஃபுல்லான ஜெரீடோட ஒர்க், அதுக்கப்புறமா சீக்வன்ஸோட ஒர்க்கும் உங்களுக்கு நம்மகிட்ட கிடைக்கும். பார்த்துனே இருங்க. ஆஸ் it is product தாங்க. எது நீங்க பார்த்துனே இருக்கிறீங்களோ சேம் ப்ராடக்ட் உங்களுக்கு டெலிவர்ட் ஆகும். கவலையே படாதீங்க. எந்த மாதிரி பியூ நீங்க சேஞ்சஸ் நம்மகிட்ட வராது. நீங்க பார்த்துனே இருங்க. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. கோல்டன் ஜெரியில ஃபுல்லா ஹெவியா நெக்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பட்டன்ஸ் கூட எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு. அது தகுந்து ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் நீங்க பார்த்துனே இருக்கலாம். எந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது நீங்க பாருங்க. அது தவிர்த்து பாட்டம் வேற உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். நீங்க பாருங்க. இதுல துப்பட்டா பாத்தீங்கன்னா ஆர்கன்ஸால உங்களுக்கு இந்த மாதிரி துப்பட்டா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அதுவும் டிஜிட்டல் ஃப்ளவர் பிரிண்டிங்ல இந்த மாதிரி துப்பட்டா உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி நல்ல அழகான சீக்வன்ஸோட ஒர்க்கோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல அழகா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ல உங்களுக்கு பேர்ல்ஸோட டிசைன்ஸோட ஒர்க்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அதுவும் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து பாட்டம் வேர் உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்ட்ஸ் இருக்குது அதுவும் நீங்க பாருங்க. பாட்டம் வேர் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அது தவிர்த்து இதுல உங்களுக்கு துப்பட்டாலாம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுல துப்பட்டாவும் நம்ம கிட்ட நல்ல அழகா ஹெவியா உங்களுக்கு நம்ம கிட்ட துப்பட்டாவும் இந்த மாதிரி வரப்போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க துப்பட்டா எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இது தவிர்த்தும் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நல்ல ஹெவியான கான்செப்ட்ஸ் பியூட்டிஃபுல்லா கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு சீக்வன்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது தவிர்த்து ஃபுல்லா இந்த மாதிரி த்ரெட்டிங்கோட ஒர்க் ப்ளஸ் இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க ஃபுல்லா இந்த மாதிரி பாட்டம் வேரும் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கும். நீங்க பாருங்க பாட்டம் வேர் அளவு நம்ம கிட்ட த்ரீ பீஸ் சூட்ல உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு துப்பட்டாவும் நம்ம கிட்ட கிடைக்கும். அதுவும் சீக்வன்ஸோட ஒர்க் ப்ளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சமோசா லேஸ் பட்டி நம்ம சொல்லுவோம். அதுல உங்களுக்கு சில்வர் ஜெரி ஒர்க் கூட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்க பார்த்துன்னு டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் எல்லா சைஸஸ்லையும் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தேன். நான் வெரைட்டியை ஏன் சீக்கிரமா காமிச்சுன்னு இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா வெரைட்டி நான் காமிச்சுற காரணமே ஒன்று மட்டும்தாங்க. தீபாவளிக்கான சேல் இப்போ பர்ச்சேசிங் நடந்துன்னு இருக்குது. ஸோ சீக்கிரமா நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களோட பர்ச்சேசிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போவே உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்க நண்பர்களே, இருபதாயிரம் ஐம்பதாயிரம் நீங்கள் சப்போஸ் உங்ககிட்ட இருக்குன்னா இந்த மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள், வியாபாரம் பாருங்கள், நல்ல வியாபாரத்தை நீங்கள் பண்ணலாம். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்மகிட்ட கிடைக்க போகுது. அது தவிர்த்தும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் எங்கேயும் கிடைக்காத வெரைட்டி உங்களுக்கு நம்மகிட்ட கிடைக்கும். நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். ஸோ நண்பர்களே, நிறைய வெரைட்டிஸ் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட வேறு ஏதாச்சும் கேள்வி பாக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நியூ நியூ வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சுன்னே இருக்கும். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।